அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை கடைசி புரட்டாசி சனிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், பெருமாளே உங்கள் வீடு தேடி வருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி என்ன ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை மொத்தம் நான்கு வாரங்கள் வரும். இதில் நீங்கள் விட்ட வழிபாடுகள் அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு கடைசி ச புரட்டாசி சனிக்கிழமை. இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் இதை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சனிக்கிழமையில நாம் விரதம் இருந்து பெருமாளை முறையாக வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அது அனைத்தும் நம்மளுக்கு தீர்ந்து ஒரு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். பொதுவாக பெருமாளை நாம் எதற்காக வழிபாடு செய்வோம் அப்படின்னா, நாமளும் செல்வ வளம் பெற வேண்டும், காசு பணத்தோட நல்லா வாழணும் அப்படிங்கிறதுனால தான் பெருமாளை வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் வழிபாடு வந்து செய்வோம். அப்படி நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கள். அதுவும் நாளைய தினம் பஞ்சமி திதியோடு நம்மளுக்கு வருது இந்த புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறது. அப்போ வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் நான் சொல்கிறத இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. என்ன தீபம் நாம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும்? அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் சாற்றி இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மேலும் புண்ணியத்தை ஏற்படுத்தும். சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடோடு சேர்த்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தீர்கள் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜாதகத்தில் எந் அந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ஏழரை சனி நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, பாதகச்சனி நடக்குது அப்படின்னு இருந்தது அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இது வந்து செய்ய சொல்லுவாங்க. இந்த விநாயகர் வழிபாடுமே ரொம்ப முக்கியம் இந்த சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்புலேருந்து குறைவதற்கு. ஏன்னா ச விநாயகரை வந்து சனீஸ்வர பகவான் பிடிக்க வரும்பொழுது இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா அப்படின்னு அவர் அவரிடம் இருந்து தப்பித்தவர் விநாயகப் பெருமான். அப்போ இந்த சனி திசையினுடைய பாதிப்பு, சனீஸ்வர பகனா பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும் அப்படின்னாலே சனிக்கிழமைகளில் நாம் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வெண்ணெய் வாங்கி சாத்தி வழிபாடுகள் செய்யலாம். எங்கெல்லாம் பெருமாள் வழிபாடு செய்கிறோமோ, ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் கேட்குதோ அங்கே ஆஞ்சநேயர் தானாகவே வந்து விடுவார். அப்போ அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த கடைசி சனிக்கிழமையில பஞ்சமி திதியும் நம்மளுக்கு சேர்ந்து வருது. இது வாராகி அன்னையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திதி. வாராகி அன்னையையும் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யலாம். மூன்று வாரங்கள், மூணாவது வாரம் மேக்சிமம் தளிகை போடுவாங்க. முதல் வாரம், மூன்றாவது வாரம் தளிகை போட்டு வழிபாடு செய்வாங்க. ஐந்தாவது வாரம் வந்தால் ஐந்தாவது வாரமும் செய்வாங்க. அப்படி எங்களால் முடியலை, மூணாவது வாரம் மாதவிடாய் காலத்தில் இருந்தோம், எங்களால் முடியலை, நான்காவது சனிக்கிழமை போடலாமா? தாராளமாக செய்யலாம், எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி இலைகளால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்கள் ரொம்ப பிடிக்கும் பெருமாளுக்கு. நல்ல வாசனை மல்லிகைப்பூ வாங்கலாம், முல்லைப்பூ வாங்கலாம். இந்த மாதிரி நல்ல மறிக்கொழுந்து வாசனை நிறைய வரக்கூடிய மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தாமரை பூக்கள் வைக்கலாம். வச்சுட்டு தீபம், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும். எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா மாவிளக்கு தீபம். மாவிளக்கு தீபம் தானே, இதில் என்ன பெருசாக நீங்கள் சொல்ல போகிறீங்க? இது வந்து வருடா வருடம் ஒவ்வொருத்தனுடைய குடும்ப வழக்கப்படியே இந்த மாவிளக்கு வந்து போட்டு வழிபாடு செய்வாங்க. இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, நான் மாவிளக்கு போட்டுமே நான் வழிபாடு செஞ்சேன், எனக்கு அந்த வேண்டுதல் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தின் சூட்சமும் வந்து நம்ம பெருமாள் அப்படின்னாலே திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் இல்லையா? அப்போ ஆந்திரா சைடு அவங்க வந்து இந்த ஒரு மாவிளக்கை சூட்சமமான முறையில் போட்டு வழிபாடு செஞ்சாங்க. என்ன அப்படின்னா சேம் அதே தாங்க, நம்ம மாவிளக்கு பிடிக்கிறோம் இல்லையா, பச்சரிசி மாவு, அதில் வந்து பசும்பால் விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு அதில் ஒரு அகல் விளக்கு மாதிரி நம்ம ஒரு மாவிளக்கு செஞ்சு அதில் நாமம் போட்டு இதே மாதிரி ஏழு மாவிளக்கு செய்யணும். நம்ம மொத்தமே என்ன பண்ணுவோம்னா ரெண்டே ரெண்டு மாவிளக்கு தான் போடுவோம். ஆனால் சின்ன சின்னதாக செஞ்சுக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக செய்யணும்லாம் அவசியமே இல்லை. கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சு அதில் வந்து நாமம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏழு மாவிளக்கு போட்டு அதில் நாமங்கள் போட்டு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும். ஏழு மாவிளக்கில் நீங்கள் தீபம் போட வேண்டும். இதை கண்டிப்பாக நாளைய தினத்தில் வரக்கூடிய புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அன்று இந்த தீபங்கள் ஏற்றி யார் பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பெருமாளை உங்கள் வீடு தேடி வருவார். பெருமாளுக்கு வந்து இந்த மாவிளக்கு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பச்சரிசியில் மகாலட்சுமி அன்னை வாசம் செய்கிறாங்க. அப்போ அந்த பச்சரிசி மாவில் நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னா பெருமாள் எங்கிருந்தாலும் நம்ம வீட்டை தேடி ஓடி வந்து விடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். நாளைய தினத்தில் இந்த மாவிளக்கை வந்து நீங்கள் போடுங்க. அதே மாதிரி ஏழு செய்யுங்க, ரெண்டு செய்யக்கூடாதுங்க. ஏழு செஞ்சு அதில் நாமம் போட்டு இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுக்கோங்க. ஏழு அப்படின்னா நிறைய மாவு தேவைப்படுமே அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. பெருசாக செய்யணும் அப்படின்னா அவசியம் கிடையாது, சின்னதாக செஞ்சால் கூட போதும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து தளிகை போடக்கூடியவர்கள் தளிகை போடுங்க. இல்லைம்மா நான் மூணாவது கிழமையே போட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த மாவிளக்கு வச்சுக்கோங்க, பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, பானகம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி பாராயணம் பண்ணுங்க. விஷ்ணு சரஸ்கர நாமம் தெரிந்தால் பாராயணம் பண்ணுங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். கடைசி சனிக்கிழமையில் தவறாமல் இந்த மாவிளக்கு தீபம் யார் ஒருவர் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே பெருமாள் கண்டிப்பாக அவதரிப்பார். அவர்கள் கேட்ட வரத்தை கொடுப்பார். இதுவரையில் இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து செல்வச் செழிப்பை ஏற்படுத்துவார். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த ஒரு வழிபாட்டையுமே மனமுகந்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.